பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு நெடுவரம்பாக்கம் அண்ணாமலையார் திருக்கோவிலில் சிவபெருமான் பார்வதி திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த நெடுவரம்பாக்கம் கிராமத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அபித குஜலாம்பாள் சமேத அண்ணாமலையார் திருக்கோவில் அமைந்துள்ளது. வட அண்ணாமலை என போற்றப்படும் இத்திருக்கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு சிவபெருமான் பார்வதி திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக அண்ணாமலையாருக்கும் அபித குஜாம்பாள் தாயாருக்கும் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதையடுத்து கிராம தேவதை சாந்தவள்ளியம்மன் கோவிலிலிருந்து மேலதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் சீர்வரிசை பொருட்களை நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கொண்டு வந்து சேர்த்தனர். இதனைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் போத மேலதாளம் முழங்க சிவாச்சாரியார்கள் முன்னிலையில் மாலை மாற்றுதல் வைபவம் நடந்தேறியது. பின்னர் கெட்டி மேளம் முழங்க பார்வதி தேவிக்கும் கௌரி தாயாருக்கும் ஆகம முறைப்படி மங்கள நான் சூட்டப்பட்டது. இத்திருமண காட்சி அங்கு கூடியிருந்த திரளான பக்தர்கள் கண்குளிர கண்டு மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து நறுமண திரவியங்களை கொண்டு யாகம் வளர்க்கப்பட்டு பூர்ணாதி நடைபெற்றது. திருக்கல்யாணத்தின் நிறைவாக எம்பெருமானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திருக்கல்யாணத்துக்கு வருகை தந்த திரளான பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.